மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். 16 ஆண்டு காலம் புரட்சி தலைவர் செய்த ஆட்சிக்கு மெருகூட்டுகின்ற வகையிலே, அண்ணாவுடைய கொள்கைகளுக்கு மெருகூட்டுகின்ற வகையிலே 16 ஆண்டு காலம் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மாநிலத்திலும் கொண்டு வராத திட்டங்களை, ஒரு முன்மாதிரியான திட்டங்களை, ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்துகின்ற திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இது திராவிட இயக்கத்தினுடைய நான்காவது தலைமை. இந்த நான்காவது தலைமையான புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைகிறார்கள். அப்படி புரட்சி தலைவி அம்மா மறைந்த பின்பு ஆட்சி கட்டிலே இருக்கு. இது மிகப்பெரிய விசேஷம். இந்த ஆட்சி கட்டிலே இருந்த பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர், பல்வேறு அமைச்சர்கள் இருந்தாலும் கூட, பல்வேறு கட்சியிலே தலைமை பொறுப்பில் நிர்வாகத்தில் இருந்தாலும் கூட, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடைகோடி தொண்டனை எப்படி மதித்தாரோ, எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாரோ, அதே போலதான் தன் அருகாமையிலே இருக்கிற அமைச்சரையும் கொடுத்த காரணத்தினால் அனைவரும் சமமாக இருந்த சூழலில் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது பல்வேறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட புரட்சித் தலைவர் MGR உருவாக்கிய இந்த இயக்கம், மனிதநேயமிக்க தலைவர் உருவாக்கிய இந்த இயக்கம், ஏழை மக்களுக்காகவே கொள்கைகளை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களை தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற இயக்கம், சாதாரண மனிதனையும் உயர்ந்த அரசியலுக்கு கொண்டு வந்து அழகு பார்த்த பேரறிஞர் அண்ணாவுடைய இயக்கம், தாயுள்ளம் கொண்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கோடிக்கணக்கான பெண்களுக்காகவே வாழ்ந்த இந்த இயக்கம் பட்டு போகாமல் அப்பொழுதே அடையாளம் காட்டியது போற்றுதற்கும் மரியாதைக்கும் உரிய மிக மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் எடப்பாடி பழனிசாமியை இந்த இயக்க தொண்டர்கள் அடையாளம் காட்டினார்கள். இந்த இயக்க தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்கள் அடையாளம் காட்டினார்கள். அப்படி அடையாளம் காட்டிய தொண்டரை முதலமைச்சர் பொறுப்பாக ஏற்றோம். இது திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியில் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் ஐந்தாவது தலைமுறை எடப்பாடி பழனிசாமி என்பதை பெருமையோடும், பெருமை என்பதை விட ஒரு அதிமுக தொண்டன் என்ற நிலையிலே ஆணவத்தோடும், ஏனென்று சொன்னால் எதிரிகள் சாதாரணமாக நினைத்தார்கள், எதிரிகள் சாதாரணமாக நினைத்தார்கள்.
அரசியல் விமர்சகர்கள் எள்ளி நகையாடினார்கள். ஏனென்று சொன்னால் ஆட்சியிலே எப்படி ஆட்சி செய்கிறது என்பது அவருக்கு அனுபவம் இல்லை. ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபிறகே இன்றைய முதலமைச்சர் சொல்கிறார், 10 நாள் ஆகுமா இந்த ஆட்சி, 3 மாதம் வருமா இந்த ஆட்சி, 6 மாதம் வருமா இந்த ஆட்சி சொல்லி பார்த்தார். சட்டமன்றத்திலே வெளியே வரும்போது சட்டையை கிழித்துக் கொண்டு ஓடி பார்த்தார். ஆனால் 26,000 போராட்டங்களை நடத்தினாலும் 4 ஆண்டு காலம் நிலையான ஆட்சியை, மக்கள் நேசிக்கின்ற ஆட்சியை மரியாதைக்குரிய எடப்பாடியார் வழங்கினார்கள். அவரை ஒரு சில கூட்டம் ஏதோ ஒரு மூன்றாவது மனிதனை போல பார்த்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் விமர்சகரானாலும் சரி, ஊடகங்கள், சில ஊடகங்கள் ஆனாலும் சரி, நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சமூக வலைதளங்கள் ஆனாலும் சரி, ஒரு செல்வாக்கில்லாத தலைவராக அவர்கள் சித்தரிப்பதை பார்க்க முடிகிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் இன்று லட்சக்கணக்கான தொண்டர்களை உள்ளடக்கிய இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். நான் அவர்களுக்கு சொல்லுவேன், அந்த கூட்டத்திற்கு சொல்லுவேன், அந்த எதிரிகளுக்கு சொல்லுவேன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களை கொடுத்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களை கொடுப்பதற்கு கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் MGR மறைந்த பின்பு 87 2016 வரை இடைப்பட்ட காலத்தில் 1.5 கோடி தொண்டர்கள். மரியாதைக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலத்தில் 2 கோடி தொண்டர்களை உருவாக்கி அந்த இளைஞர்களையும் மக்களையும் தன்பால் ஈர்த்த ஒரு எளிமையான அதே நேரத்தில் வலிமையான தலைவர் போற்றதற்குரிய எடப்பாடியார் அவர்கள். அவர் முன்னிலையில் இன்று 10,000 உறுப்பினர்களை சேர்க்கிறோம். அப்படி சேர்ப்பதற்கு உறுதுணையாக இருந்த பர்கூர் ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் 25 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்தவர். எங்களை எதிர்த்து சட்டமன்ற வேட்பாளராக எங்களுடைய அன்பு சகோதரர் CV ராஜேந்திரனை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே நின்றவர் நின்று கடுமையான எங்களுக்கு போட்டி கொடுத்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்திலே பெரும் ஒன்றிய குழு தலைவரானவர். இந்த இவ்வளவு வந்தும் கூட அவர் அந்த இயக்கத்தில் நிம்மதி இல்லை. பார்த்தார், அருகாமையிலே போராடி கொண்டிருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இவளை எதிர்த்து போராடி இருக்கின்ற நமக்கு என்ன இருக்கிறது? ஒரு பாசமுள்ள கட்சிக்கு செல்வோம், ஒரு மனிதநேயம் உள்ள கட்சிக்கு செல்வோம். நமக்கு எது கிடைக்கிறது என்பதை விட நமக்கு மரியாதை கிடைக்கிறது, கௌரவம் கிடைக்கிறது. அண்ணா, நாங்கள் உங்களோடு வருகிறோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். அவரோடு இணைந்து 7 ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதே போல கல்யாணி அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தில் நீண்ட காலம் இருந்தவர், அவரையும் வரவேற்கிறேன். அதே போல அன்பு சோர் கலீல் அவர்கள், வேப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். நான் அந்த ஊருக்கு செல்கின்ற போது முறைத்து முறைத்து சென்றார், முறைத்து முறைத்து சென்றார். ஆனால் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு மட்டுமல்ல, இஸ்லாமிய பெருமக்கள் 1000 பேரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அவரை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அன்பிற்குரிய சகோதரர் பாப்பண்ணா அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய SDP மாநில செயலாளர். அவர் கம்யூனிஸ்ட் நீண்ட காலமாக இருந்தவர். தனி தொகுதி தொடர்ந்து கம்யூனிஸ்ட் வெற்றி பெறுவதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்தவர். இன்று 6-7 ஊராட்சி தலைவர்களோடு நம் இயக்கத்தில் இணைந்திருக்கிறார். அவரை மனதார வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல என்னுடைய தொகுதியில் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளரை பணியோடு சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய சொந்த தொகுதியில் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த உத்தரப்பள்ளி எனக்கு வாக்கு குறைந்ததே அங்குதான். 800 வாக்குகள் குறைந்தது. 800 வாக்குகள் குறைந்தது யாரா காரணம் கேட்டால் உத்தரப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் தான் காரணம். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இன்று நம்மோடு இணைந்தார். அவரை வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதே போல பொம்மைப்பள்ளியுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர், அந்த மக்களிடத்திலே அதீதமான செல்வாக்குடையவர். பொம்மைப்பள்ளி ஊராட்சியில் அதீதமான செல்வாக்குடையவர் இன்று அவரோடு இணைந்திருக்கிறார். நிச்சயமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேப்பனப்பள்ளி தொகுதி மட்டும் 30,000 வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும் நான் அன்போடு.
அவரோடு முன்ராஜ் வந்திருக்கிறார். முன்ராஜ் கவுன்சிலர் வந்திருக்கிறார். கம்யூனிஸ்ட் இயக்கம் ரொம்ப மோசமான அவர். ஆனா இன்னைக்கு நம்மளோட வந்தார், இயக்கத்தில் இருக்கிறார். அவரை மனதார வரவேற்கிறேன். ரமேஷ் வந்திருக்கிறார், அவரை மனதார வரவேற்கிறேன். அதோடு நம்மோடு இருந்தவர், நம்மோடு வாழ்ந்தவர், நம்மோடு உணவு உண்டவர், நம் குடும்பத்தில் ஒருவராக இருந்தவர், அண்ணன் தம்பியாக இருந்தவர். என்ன கோபமோ என் மீது தெரியவில்லை. அந்த கோபத்தில் கோபித்துக் கொண்டார். கூப்பிட்டு பேசினேன். நான் உண்ட வர முடியாதுட்டார். அமைதியாகிவிட்டேன். ஆனால் அந்த தம்பி நான் எங்கும் செல்லவில்லை. தண்ணீர் அடித்தால் தண்ணீர் விலகாது. அண்ணா திமுக என்ற இயக்கம், இந்த இயக்கத்தை எதிரிகளுக்கு காட்டி கொடுக்கின்ற ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து விலகி தாய் கழகத்தோடு இணைந்த அன்பு சகோதரர் கே ஏ கிருஷ்ணமூர்த்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். அதே போல அவருக்கு அந்த அமைப்பு செயலாளர், ஆனா அம்மா இங்க நமக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்க, எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க. பர்கூர் ஒரு மக்கள் அவருக்காக உழைச்சோம். எம்எல்ஏ நம்மோடு இருக்கிறார், வாழ்த்துக்கள். அதே போல நம்முடைய அன்பு சகோதரர் எஸ் கே சுப்பிரமணியன் இங்க ஒன்றிய செயலாளர் கேட்டேன் சார். நான் என்ன பண்ணேன், இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, என்னால பண்ண முடியாது பண்ணேன். ஓயாடி கொடுங்கன்னா போதும், நான் அங்க போய் வாங்கிட்டு வாங்கினேன். ஆனா பார்த்தா அங்க சரியில்லை, கட்சி பதவியே வேண்டாம், தொண்டனாயிருந்தா போதும் அண்ணா திமுக என்று நம்மோடு இணைந்திருக்கிறார். இப்படி பல்வேறு கட்சிகளிலிருந்து வந்து இணைந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று மனதார அடிமனதிலிருந்து வரவேற்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட ஒன்றிய கிளைக்கழகங்கள் சார்பாக வரவேற்கிறோம். தினகரன் கட்சியிலிருந்து வந்த ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். கிருஷ்ணப்பா முன்னாள் தலைவர், நம்ம கிருஷ்ணகிரி, அசோகர் கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி. முதல்ல 2000 பேரோட திமுக விலகி அண்ணா திமுக சேர்ந்த முதல் முதல் தம்பி சாமிநாதன் இந்த நிகழ்ச்சியை நல்லா செஞ்சவர். அவரே மறந்துட்டாங்க. பாத்தியா ஞாபகம் ஜாஸ்தியா இருக்கு. சுவாமிநாதன் அவர்கள் ஏற்கனவே 2000 பேரோடும் ஜீவானந்தம் சுவாமிநாதன் இருக்கிறார்கள். அவரை நான் வரவேற்கிறேன்.
அதே போல கிருஷ்ணகிரி ஒன்றியத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தும் அன்பு சகோதரர் வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று நாம் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான இடத்தில் இருக்கிறோம். வருகின்ற 24 நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு வந்த நீங்கள் உங்களோடு இணைந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இயங்குகின்ற கூட்டணியின் சார்பாக யார் வேட்பாளராக கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்தில் நிறுத்தினாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்து கழகத்துடைய பொதுச் செயலாளரிடத்திலே ஒப்படைத்து இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் 24 தேர்தல் முடிவிலே மத்தியிலே ஆட்சியிலே பிரதமர் அமைச்சராக அமைவதற்கு தென் இந்தியாவிலேயே மிக ராஜதந்திரியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் உங்களுடைய உழைப்பாலும் தியாகத்தாலும் வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி வெற்றி பெற செய்கின்ற பொழுது 26 வருங்கால முதல்வர், நேற்றைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், 26 தமிழகத்தினுடைய ஈடு இணையற்ற முதல்வராக எடப்பாடியார் அமர வேண்டும். அதற்கு நாம் கடுமையாக உழைப்போம், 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 ஒற்றுமையாக உழைப்போம், எந்தவித சங்கடமும் இல்லாத உழைப்போம், விட்டுக் கொடுத்து உழைப்போம், எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக இணைந்து உழைப்போம், உழைத்து எதிரிகளை வீழ்த்துவோம். வீழ்த்துகின்ற நேரத்தில் வருங்கால முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய எடப்பாடி அவர்களை உங்களிடத்திலே வாழ்த்துரையும் கருத்துரையும் வழங்குமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஊராட்சி மன்ற தலைவர் பேரறிஞர் அவர்களும் கிருஷ்ணகுமார், நாராயணகுமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரமேஷ், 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 முன்னாள் ஒன்றிய செயலர் பேரு.